அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஆதிகால பரிகாரத்தில் நட்சத்திர சூட்சமங்களை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். உத்தர நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்திருந்தாங்கன்னா அவருக்கு பணம் தரும் நட்சத்திரம் எது, அந்த பணத்தை காப்பாற்றக்கூடிய தெய்வ அனுகூல நட்சத்திரம் எது, அந்த தெய்வ அனுகூல நட்சத்திரத்தோடு நீங்கள் இந்த பூலோகத்தில் பிறந்ததுக்கு பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் எது, உங்கள் வாழ்க்கையில் நிலையான நட்சத்திரம் எது, உங்கள் நட்சத்திரத்துக்கு எது நிலையான நட்சத்திரம், இதை பற்றி தான் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உங்கள் முன்னோர்கள் அந்த காலத்தில் இதை அற்புதமாக ரகசியத்தை இது கொடுத்துட்டு போயிருக்காங்க. யார் ஒருவர் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தாலும் அவங்களுக்கு பணம் தரும் நட்சத்திரம் இரண்டாவது நட்சத்திரமே. அப்போ போகிறதுக்கு ரெண்டாவது நட்சத்திரம் அது எப்படி வந்துச்சோ அதே போல் பணம் தரும் நட்சத்திரம் உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு எப்போவுமே பணம் தரும் நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் தான் பணம் தரும் நட்சத்திரம். எப்பவுமே உத்தர நட்சத்திரத்தை வச்சுக்கோங்க. இந்த உத்தர நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் அஸ்தம். இந்த அஸ்த நட்சத்திரம்னா என்ன, அஸ்தம்னா என்ன? உடுக்க. ஒரு அம்மன் கோவிலில் போய் ஒரு உடுக்கை வாங்கி கொண்டு போய் சாமிக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க அதை இயக்க இயக்க உங்களுக்கு காசு வரும். ஒரு வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு உடுக்கை செஞ்சு ஒரு சாமி படத்துக்கிட்ட வச்சிங்கன்னா உடுக்க வரும். ஏன்னா ஆதி பராசக்தி கையில் உடுக்கு தான் கையில் இருக்குது. பாருங்கள், அந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு தான் அந்த காலத்தில் இருக்குது. இந்த அஸ்த நட்சத்திரம் என்றைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஹார்மோனியம் வாசிக்கும்போது, தபேலா மிருதங்கம் வாசிக்கும்போது இந்த ஜார்லா ஒன்று போட்டு பண்ணுவாங்க. இந்த பஜனை படிக்கும்போது அந்த ஜார்லா அடிப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? இந்த ஜார்லா அந்த இதை அடிக்கும்போது அதுதான் அந்த அஸ்தம். ஒன்றுக்கு ஒன்று இயங்கிறது தான் அஸ்தம். அதனால தான் உடுக்க ரெண்டு பக்கம் அடிவாங்க. அஸ்த நட்சத்திரம் வந்து இந்த பக்கம் அடிக்கலாம், இந்த பக்கம் அடிக்கலாம். இதனால தான் அந்த காலத்தில் வந்து மத்தாளம்னு பேர் வச்சாங்க. அந்த காலத்தில் முன்னோர்கள் எல்லாமே கணக்கு பொறுத்த வச்சுருக்காங்க. அப்போ உத்தர நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க அந்த வீட்டில் அந்த ஜாரலாக இருந்தால் காலையில் எந்திரிச்சோன்னே ஒரு மூணு தடவை ஓம் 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 இதை அடிக்கும்போது அந்த கடவுளோட சக்தியே நம்ம இடத்துக்கு வருமா. அப்போ உத்தர நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு அஸ்த நட்சத்திரக்கார கூட வச்சுருந்தா பணம் வரும். அப்போ அதுக்கடுத்து தெய்வ அனுகூல நட்சத்திரம் எதுன்னு தெரியணும் அல்லவா? இந்த உத்தரம் அஸ்தம், உத்தரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் அனுசம். அப்போது இந்த உத்தரம் உத்தரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் அனுசம், இந்த அனுச நட்சத்திரம் இவங்க வாழ்க்கையில் எப்போவுமே பாருங்கள், இந்த அனுச நட்சத்திரம் வந்து அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல யோகம். தெய்வ அனுகூல நட்சத்திரம் ஆறாவது நட்சத்திரம். அப்போ உத்தர நட்சத்திரத்துக்கு அது ஆறாவது நட்சத்திரம் எதுவாக வரும்? விரல் விட்டு நீங்கள் எண்ணணும். உத்தரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் அனுசம். இந்த அனுச நட்சத்திரக்காரர் தான் தெய்வ அனுகூல நட்சத்திரம்.
இந்த தெய்வ அனுகூல நட்சத்திரம் நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் இது எல்லாம் தான் இயக்கியிருக்காங்க. அந்த நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு உறுதுணையாக இருக்கிறதும், இந்த சாமி பூஜை புனஸ்டானங்கள் செய்கிறதும், இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெய்வ அனுகூலம் வந்துடும். அதுக்கு அடுத்தபடியாக இந்த அனுச நட்சத்திரம் முடிஞ்சதுக்கப்புறம் பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரங்கிறது பதினஞ்சாவது நட்சத்திரம். இந்த பதினஞ்சாவது நட்சத்திரம் என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனுச நட்சத்திரத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க. அப்போது இந்த பதினஞ்சாவது நட்சத்திரம் உங்கள் வாழ்க்கையில் பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். இது எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கணும் அல்லவா? இது நம்ம சொல்லாமல் விட்டுட்டோம்னா இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் கனெக்ட் பண்ணி வாழ சொல்லியிருக்காங்க, அது எத்தனாவது நட்சத்திரம்னே தெரியலையே, நம்மளால் விரல் விட்டு என்ன முடியல, இருபத்தேழு நட்சத்திரம் நான் மனப்பாடம் பண்ணி வைக்கல, எனக்கு தெரியாமலே போச்சே அப்படின்னு இல்லாமல் இனி எல்லாருமே இருபத்தேழு நட்சத்திரத்தை கண்டிப்பாக படிப்பீங்க. ஏன்னா அது பாதி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. ஒரு வீட்டில் பாதி நட்சத்திரம் தெரியுது, சித்தப்பா வீட்டில் பாதி நட்சத்திரம் இருக்குது, பெரியப்பா வீட்டில் பாதி நட்சத்திரம் இருக்குது, நம்ம தாய் வீட்டில் பாதி நட்சத்திரம் இருக்குது, தந்தை வீட்டில் பாதி. ஆல்ரெடி இருபத்தேழு நட்சத்திரத்தில் தான் ஒரு குடும்பமே இயங்குது, ஒரு வரலாறே இயங்குது பாருங்களேன். அப்போது அந்த உத்தர நட்சத்திரத்துக்கு அனுச நட்சத்திரம் தெய்வ அனுகூலம். அதே போல் அனுச நட்சத்திரம் முடிஞ்சு உத்திரட்டாதி நட்சத்திரம் தான் அந்த ஜாதகத்துக்கு பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். இந்த பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம்னா முன்னோர்கள் காட்டிய வழிகளை எல்லாம் சரிப்படுத்துறதுக்கு தான் அந்த பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். இந்த பூர்வ ஜென்ம பந்தம்ங்கிறதே உங்களுக்கு எனக்கும் ஒரு பெரிய அளவுக்கு ஏதாவது ஒன்று பேசும்போது ஒரு ஒரு நல்ல நண்பராயிருவாங்க, நல்ல நண்பராயிருவாங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவாங்க, நல்ல உ உடலுக்கு உடலாக உயிருக்கு உயிர் அப்படியே ஒரு அந்யுன்யமாக இந்த மாதிரி ஒரு மனுஷன் அந்த உலகத்திலே பார்க்கலேம்பாங்க. கடைசியில் எங்கே முடிப்பாங்கன்னா, போன ஜென்மத்தில் நாம் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து இருந்திருக்க மாட்டிருக்குது, ஒன்றா சேர்ந்து சாப்பிட்ருப்பான்ருக்குது, ஒன்றா சேர்ந்து எல்லாமே ஒரு குடும்பமாக வாழ்ந்துருக்க மாட்டிருக்குது. அதனால தான் இந்த காலத்தில் உங்களுக்கு பூர் போன ஜென்மத்தினுடைய தொடர்பு இந்த ஜென்மத்தில் தொடருதும்பாங்க. இதுக்கு பேர் தான் போன ஜென்மத்தில் செஞ்சதுக்கு பேர் தான் பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம், உத்திரட்டாதி. அப்போ இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் இது உங்கள் ஜாதகத்துக்கு பதினஞ்சாவது நட்சத்திரமாக வருது. அதுக்கு அடுத்தபடியாக உத்திரட்டாதி முடிஞ்சோன்னே அப்படியே இருபத்தி நாலாவது நட்சத்திரம் எடுத்தீங்கன்னா உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு பூச நட்சத்திரம் தான் நிலையான நட்சத்திரம். இந்த நிலையான நட்சத்திரங்கிறது ஒன்று நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுனாலே உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அசுர வளர்ச்சி அல்லவா, உங்கள் முன்னோர்கள் காட்டிய வழிகள் அல்லவா. நீங்கள் ஒரு தொழில் செய்கிறதா இருந்தாலும் நிலையான நட்சத்திரத்தன்னைக்கு செய்யுங்க. ஏதாவது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்ற வளர்ச்சி வேணும்னா அது நிலையான நட்சத்திரத்தன்னைக்கு செய்யுங்க. ஒரு தொழிலில் வந்து முத முதல்ல விதை போடுறீங்க, முத முதல்ல ஒரு போர்டு செய்கிறீங்க, முத முதல்ல ஒரு வீட்டில் கணபதி ஹோமம் பண்ணுறீங்க, உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இருபத்தி நாலாவது நட்சத்திரம் தான் உங்களுடைய நிலையான நட்சத்திரம். இந்த ரகசியத்தை எல்லாம் நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நாம் சொல்லலைன்னா இது சரியாக போய் சேராது. நம்ம சொல்லணும், அப்போ தான் போய் சேரும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடம் மறைக்கப்பட்ட ரகசியம் அல்ல. ஜோதிடம் தெரிஞ்சு உலக மக்கள் சிறப்பாக வாழ்கிறக்காக இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இதெல்லாம். இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை நம்ம மறைச்சிடலாம், வானத்தில் இருக்கிறத மறைக்க முடியுமா? இங்கேருந்து பார்த்தா டெய்லியும் பாருங்கள், அசுவனி நட்சத்திரம் தனியாக தெரியுது, பரணி நட்சத்திரம் தனியாக தெரியுது, கிருத்தி நட்சத்திரம் தனியாக தெரியுது. ஒரு மொட்டை மாடியில் போய் சும்மா சும்மா அப்படியே ஒரு தலை சாஞ்சு அப்படியே மலாக்கா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கு அந்த அசுவதி நட்சத்திரம் வரும்போது அந்த அந்த நட்சத்திரத்தை மட்டும் பிரைட்டாக தெரியும். அப்போ நம்ம இங்கே மறைச்சிடலாம், அங்கே மறைக்க முடியாது. அதோட ஒளி இங்கே தான் வருது, எப்படி மறைக்க முடியும்? அப்போ இது விலை மதிப்பில்லாத பொருளை இந்த உலகத்தில் கண்டுபிடிச்சி மக்களுக்கு கொடுத்துட்டு நம்ம வேணால் போயிடலாமா ஒளிஞ்சி, அந்த நட்சத்திரம் அடுத்த தலைமுறைக்கு தொடரும். அதனால தான் இந்த நிலையான நட்சத்திரங்களை அன்றைக்கி ஒரு தொழில் செய்யும்போது உங்கள் வாழ்க்கை ரொம்ப அபூர்வமாக இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு ஜாதகத்தில் இதெல்லாம் தேட கிடைக்காத செல்வம். அப்போ உங்கள் முன்னோர்கள் அந்த காலத்தில் வாழ்ந்துருக்காங்கல்ல, உங்கள் பாரம்பரியமாக நீங்கள் இருந்திருக்கீங்கல்ல, உங்களுடைய தொழில் ஸ்தானம் நல்லா இருந்திருக்குதல்ல. அப்போ இதெல்லாம் ஜாதகத்தில் ஜோதிடத்தோடு இயக்கி கொண்டு வந்து வாழ்ந்தால் இன்னும் சிறப்பாக இருக்குமே. அதுதான் அப்படியெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு இந்த ஆதிகால பரிகார புத்தகம் ஒன்று எழுதிக்கிட்டு இருக்கேன். இந்த புத்தகமே பாருங்கள், ஒரு பெரிய சூட்சம புத்தகம் தான். ஆதிகால பரிகாரனாலே முன்னோர்கள் அந்த காலத்தில் எங்கெல்லாம் வாழ்ந்தாங்க, எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, எப்படி இருந்துட்டு போனாங்க, அதையெல்லாம் ஜோதிடமாக கணக்கு போட்டு தான் அந்த புத்தகத்தை கொண்டு வந்தால் ஒரு நாள் நம்ம அதை பிரட்டி பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த ஆதிகால நினைவுகள் வரும். அப்போ இதெல்லாம் கரெக்டு தானே? அதனால் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். இந்த நம்ம ஜோதிடம் பார்த்து வந்து இந்த புத்தகத்தை எழுதியிருக்கோம். கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா வீட்டுக்கே உங்களுக்கு வந்து வந்து சேரும். அதே போல் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசலில் முருகன் கோயில் பக்கத்துலேயே நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை சென்னையில் பார்க்குறோம். மற்ற தினங்கள் நம்ம ஜோதிடத்தை திருப்பூரில் பார்க்குறோம். நீங்கள் வாங்கிட்டு வரும்போது பூப்பழம் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு உங்கள் ஜாதகத்துக்கு பிரசனம் போட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்த வெத்தலை பாக்கு பூ பழத்துலையும் கூட பாதி ஜோசி உங்களுக்கு வந்துடும், மீதி ஜோசி உங்கள் ஜாதகத்திலே வந்துடும். எதற்காக இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா, ஆதி காலத்தில் முன்னோர்கள் அந்த காலத்தில் வெறுங்கையில் வராதிங்க, ஒரு ஜோதிட குருமார்களை வந்து பார்க்கும்போது அவங்க சொல்லி நீங்கள் ஒன்று ஒரு வழிகாட்ட போகிறாரு. அப்போ வழிகாட்டுறவர் ஒரு குரு தான். அப்போ அவங்களுக்கு ஒரு தாம்பூல தட்சணை வச்சு நீங்கள் கொடுக்கும்போது வெத்தலை பாக்கு பூ பழத்தோடு போய் ஒரு மரியாதை செலுத்தி அவங்களுக்கு ஜாதகம் பாருங்கன்னு அந்த காலத்தில் முன்னோர்கள் அதை உருவாக்கி வச்சாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாமே உருவாச்சு. அப்போ அந்த காலத்தில் இதெல்லாம் கையாண்டுக்கிறாங்க இல்லையா? இது எல்லாம் நீங்கள் செய்யுங்க, வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்கள் உருவாகும். நம்ம நிறைய பார்க்குறோம், இந்த உலகத்தில் ஜாதகம் நிறைய பார்த்துருக்கோம். முப்பத்தி ரெண்டு வருஷமாக இந்த ஜோதிடத்துறையில் இருக்கேன். ஆதி காலத்தில் இருந்த அனுபவம் எத்தனையோ மக்களுக்கு பலன் கிடச்சிருக்குது. அதனால் பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம், பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.